கோவையில் வெப்பம் அதிகரித்துள்ளதாக கூறும் அண்ணாமலை டார்ஜிலிங்,காஷ்மீர்,ஊட்டி போன்ற குளிர் பிரதேசத்தில் சென்று தேர்தலில் போட்டியிட்டு இருக்கலாம் என பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி விமர்சனம். கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அண்மையில் பேட்டி ஒன்றில் பேசிய பொழுது குளுமையாக இருந்த கோவையில் வெப்பம் அதிகரிக்க திராவிட அரசுகளே காரணம் என பேசியிருந்தார். இந்நிலையில் ஒரு கட்சியால் நகரத்தின் வெப்பத்தை அதிகரிக்க முடியுமா என அண்ணாமலையின் பேச்சுக்கு பல்வேறு தரப்பினரும் விமர்சித்து வருகின்றனர். இந்நிலையில் கோவையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரபி இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசியதாவது.
கோவை கரும்புக்கடை பகுதியில் ஆசாத் பகுதியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக இங்கே வந்து ஆதரவற்ற உடல் அடக்கம் பண்ணிட்டு இருக்காங்க, இறந்தவங்க உடலை. அதே மாதிரி இன்றைக்கி வந்து சகர் சாப்பாடு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர்த்துக்கு நாங்கள் வந்து பேக் பண்ணி கொடுத்தோம். அந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன் நான்.
அண்ணாமலை வந்து சொல்றாரு, அதுக்கு
அண்ணாமலை அண்ணன் வந்து அண்ணாமலை அண்ணன் வந்து எப்போவுமே வந்து ஒரு ரூபா செலவு பண்ணாமல் தேர்தலில் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து என்னென்னா அவருக்கு தோல்வி எப்படியும் கோவையில் அவருக்கு தோல்வி தான் கட்டாய உறுதியாக கோவை மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தோல்வி அவருக்கு கட்டாயம் மிகப்பெரிய தோல்வி அடைவார். இதையே முதலே தற்காத்துக்கிறதுக்காக நான் ஒரு ரூபா செலவு பண்ணல, இது ஜெயிச்சவங்க வந்து நிறையா செலவு பண்ணாங்க, அதனால ஜெயிச்சுட்டாங்கிறதுக்காக தப்பிக்கிறதுக்காக நாளைக்கு தோல்வி அடைஞ்சால் இது ஒன்று நான் செலவு பண்ணாமல் தான் தோத்தேன், அவங்க செலவு பண்ணவங்க ஜெயிச்சாங்கன்னு இப்படி திருப்புவார். எப்போவுமே அண்ணாமலை அண்ணன் வந்து எப்போவுமே வந்து எப்போவுமே இப்படியே தான் பேசிகிட்டு இருப்பார். இன்றைக்கி கூட நேற்றுக்கும் கூட கோவையில் வந்து வெயிலின் தாக்கம் வந்து மூணு செல் செல்சியஸ் அதிகமாயிருச்சு, அதுக்கு வந்து திமுக அண்ணா திமுகங்கிறாரு. நீங்கள் கொஞ்சம் அண்ணன் அப்படியே கொஞ்சம் டெல்லிக்கு டெ அடிக்கொருக்கா நீங்கள் போகிறீங்களண்ணே, அங்களுடைய மாசு கட்டுப்பாடையோ அங்கே எப்படி தனு சூடு இருக்குது அப்படிங்கிறது அப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே நின்றுருக்க கூடாதுண்ணே. நீங்கள் டார்ஜி டார் டார்ஜிலிங், காஷ்மீர் இந்த மாதிரி ஊட்டி பகுதியில் போய் நீங்கள் நின்றுருந்தீங்கன்னா அந்த வெயில் உங்களுக்கு குளுமி இருந்திருக்கும். யார் எந்த வேட்பாளர்?
கணபதி இவரு ராமச்சந்திரன் சொல்லியிருக்கிறார்.
அதிமுக வேட்பாளர். அதிமுக வேட்பாளர் வந்து அவர் வந்து அப்படி சொல்லிட்டு இருப்பார். ஆனால் வந்து கணபதி ராஜ்குமார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவர் டாக்டரு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டு காலமாக மேயராக இருந்தவர், ஒரு கவுன்சிலராக ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் மண்டல தலைவராக இருந்தவர், மிக சிறந்த நிர்வாகி, ரெண்டு வருஷம் மிக சிறப்பாக இருந்தார், பிஹெச்டி பண்ணியிருக்காரு, வக்கீல் படிச்சிருக்காரு. அவர் எப்படி டம்மி வேட்பாளர் சொல்லுவார்? இவங்கெல்லாம் வந்து எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா திசை திருப்பதற்கு எப்படியோ திமுக வெற்றி பெறும், அதையே வந்து திசை திருப்பதற்கு மக்களை திசை திருப்பதற்கு வேண்டி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்காது. அருமை நண்பர் சகோதரர் டாக்டர் ராஜ்குமார் வந்து ஒரு ஐந்து லட்சத்துக்கு மேலான வாக்குக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றி பெறுவார். அப்போ வந்து நம்மெல்லாம் அப்போ சந்திச்சுக்கலாம். அப்போ உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன்.
கோவை மக்கள் இந்தியா கூட்டணி வேட்பாளர் எந்த அளவுக்கு ஜெயிப்பாங்க?
தேர்தலுங்கிறது வந்து இந்தியா பூராமே வந்து ஒரு மாற்றம் வேண்டும்ங்கிறதுக்காக இந்த பாரதிய ஜனதா பத்தாண்டு காலமாக மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை. பெட்ரோல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு, ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரேன்னாங்க, எதுவுமே செய்யலை. அதே மாதிரி ஜிஎஸ்டி டேக்ஸு, இந்த மாதிரி நம்ம ஒரு சாப்பிட்டாலும் கூட ஒரு நூறுரூவாய்க்கு சாப்பிட்டாலும் கூட ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஜிஎஸ்டி போட்டு தொழில் ஒரு அட்டைப்பெட்டி செய்கிற கம்பெனிக்கும் கூட பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. ஒரு மாற்றத்தை தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே எதிர்பார்க்குது. ஒரு மாற்றம் வர வேண்டும், ஒரு மாற்று அரசியல். இந்த பாரதிய ஜனதாவுக்கு ஒரு மாற்றாக காங்கிரஸ் தலைமையில் ஒரு கூட்டணி அமைய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கட்டாயம் இந்தியா கூட்டணி முந்நூற்றம்பது சீட்டுகள் கட்டாயம் முந்நூற்றம்பது சீட்டுகளை வெற்றி பெறும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாற்பது தொகுதிகளிலும் வென்றெடுக்கும்.